Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டேஸ்டியான ஒரு தக்காளி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். நம்ம எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு டிஷ். ஸோ அது டிஷ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிலோ தக்காளி எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வறுக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம், வரமிளகாய் தூள், கருவேப்பிலை, புளி ஒரு லெமன் சைஸுக்கு, கால் லிட்டர் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஊறுகாய் செய்ய தேவையான பொருள். ஸோ இப்போ பேன் அடுப்பில் வச்சாச்சு.
ஸ்பூன் வெந்தயம்,
ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதை நம்ம எடுத்துட்டு அடுத்து கடுகு போட்டுக்கலாம். ஸோ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ தக்காளி ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு நல்லா சாப்பிடலாம். நீங்கள் சப்பாத்தி செய்கிறீங்க, இல்லை சாப்பாடு செய்கிறீங்க, ரச சாதம் செய்கிறீங்க, இல்லை வீட்டில் ஏதாவது சாம்பார் ப்ளைனாக சாம்பார் வைக்கிறீங்க, தொட்டுக்கு எதுவும் செய்யலைன்னா அழகாக இந்த ஊறுகாய் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வெளியூருக்குலாம் பசங்க போகிறாங்க, காலேஜுக்கு படிக்க போகிறாங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்கன்னா நீங்கள் தக்காளி ஊறுகாய், பூண்டு சட்னி, இந்த பீட்ரூட் சட்னி இதெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. ஆல்டர்னேட் டேஸ்க்கு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. ஸோ கடுகு நல்லா பொரியுது.
எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம இங்கே பாருங்கள், கடுகு எப்படி கொதிக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ தக்காளி வதக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருந்த புளியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி இதில் கொட்டிடலாம். தக்காளி இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வந்துட்டு வதங்கணும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க தக்காளியை. ஸோ இப்போ வந்துட்டு இதில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்பயுமே வதக்கும் போது நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்குன்ட்டு. ஸோ நம்ம இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச கடுகையும் வெந்தயத்தையும் நம்ம வந்துட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஸோ நான் வந்துட்டு இதில் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு பெருங்காயத்தூள் சொல்ல மறந்துட்டேன். ஸோ பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சுருந்தேன். ஸோ இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி நல்லா சுண்டை வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுல இருந்த தண்ணி எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ தண்ணி இருந்துச்சு இப்போ அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, எல்லாமே வந்துட்டு நல்லா சுண்டிடுச்சு. ஸோ பாருங்க இப்போ எவ்வளோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இன்னும் கூட நீங்கள் வந்துட்டு சுண்ட வைக்கிறதுனா இன்னமும் நல்லா நீங்கள் ட்ரையாக கூட சுண்ட வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு சுண்ட வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிட்டு இந்த தக்காளி இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ பாருங்க, அரைச்சி வச்சாச்சு இப்போ. ஸோ இப்போ நல்லா வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது வந்துட்டு அந்த கடுகும் வெந்தயமும் வந்து அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து அரைச்சி பவுடராகி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ ரெண்டுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அகைன் நம்ம பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ஸோ பேன் காயட்டும். ஸோ பேன் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெயை எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். ஸோ வந்துட்டு ஊறுகாயில நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றி நல்லா வதக்கி செஞ்சாதான் வந்துட்டு ரொம்ப நாள் கெட்டு கெட்டு போகாமல் நல்லா வரும். ஸோ இப்போ எல்லா எண்ணெயும் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு போட்டுக்கலாம். ஸோ இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஜீரகம், இப்போ ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயத்தூள் ஸ்டார்டிங்கில் சொல்லலை, பட் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட், அந்த பேஸ்ட்டில் வந்துட்டு சும்மா ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம மிளகா பொடி போட போகிறோம், டேரெக்டாக வந்துட்டு மிளகாத்தூள் போட்டோம்னா சீக்கிரம் கருகிடும். ஸோ அதுக்காக வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கரண்டி மட்டும் சட்னி அந்த தக்காளி தொக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பில் நீங்கள் வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கோங்க. நாங்கள் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம், பாப்பா இருக்கா வீட்டில் அப்படிங்கிறனால. ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா பொடி போட்டுக்கோங்க. மிளகா பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற சட்னி எல்லாமே, that means சட்னினா அந்த தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியும் தக்காளியும் சேர்த்து அதை பேலன்ஸ் இருக்கிற எல்லாமே கொட்டிடுங்க. ஸோ எல்லாமே கொட்டி நல்லா வந்து வதங்கட்டும் அது. ஸோ முதல்ல வந்துட்டு எப்படி அந்த தக்காளியோட தண்ணி வதங்குற அளவுக்கு வந்துட்டு நான் சுண்டை வதங்கணும்னு சொன்னேன், அந்த மாதிரி இப்போ வந்துட்டு அந்த எண்ணெய் மேலே தெரியணும். ஸோ வந்துட்டு நல்லா இதுவும் நல்லா வந்துட்டு நல்லா சுண்டை வதங்கணும், ரொம்ப வந்துட்டு லிக்விடாக இல்லாத மாதிரி நல்லா வந்துட்டு ஒரு ஊறுகாய் பதத்துக்கு வந்துட்டு இது வரணும். ஸோ அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கோங்க, மூடி வச்சுருங்க. ஸோ அப்பப்போ கிண்டி விடுங்க அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதை கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுருக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்துட்டு எப்படி மேலே மிதந்து வந்திருக்குன்ட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா பொடி, ஸோ வெந்தயம் கடுகும், அந்த பொடியை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு பார்க்க மறந்துடாதீங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஸ்டார்டிங்கில் போட்ட உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லாட்டி உப்பு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ கல் உப்பு போடாதீங்க, இனிமேல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பொடியை போட்டு நல்லா வந்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த பொடியோட ஸ்மெல் தான் அந்த ஊறுகாய்க்கான ஸ்மெல்லே தூக்கி கொடுக்கும். அந்த வெந்தயமும் கடுகும் சேர்ந்தது தான். ஸோ உண்மையாகவே இந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் அதை விட சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை செஞ்சு பார்க்கணும். இப்போ நல்லா வந்துட்டு அந்த பொடி ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சுவையான தக்காளி ஊறுகாய் தயாராகிடுச்சு. ஸோ பாருங்கள், கலரே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிஷ் வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் செய்ய ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. புதுசா சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் அண்ட் அப்டேட்ஸ் கண்டிப்பா மறக்காம உங்களுக்கு வரும். Friends, now it's time for give away. So நம்ம கிவ் அவே கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னைக்கு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தக்காளி கூட என்ன போட்டு அரைச்சேன்? ஸோ தக்காளி அரைக்கும் போது வேற என்ன அதுல இருந்துச்சு? ஸோ அதுதான் கொஷின். இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிற இன்னும் எல்லா வீடியோஸையும் வாட்ச் பண்ணுங்க. மறக்காம வந்துட்டு கிவ் அவே வின் பண்றதுக்கான கமெண்ட்ஸை நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க, உங்க ஆதரவும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ உங்களை வேறொரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from Kadhayum naanum. Bye.